சந்தோஷம். ஒரு பெரிய கடற்கரை, அது பெரிய ஒரு ஆலமரம். ஆலமரத்தில் பறவைகள் கூடு கட்டியிருந்தன. ஆண் பறவையும் பெண் பறவையும் அதில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு காலகட்டத்தில் அந்த பெண் பறவை நிறைய முட்டையிட்டது. அந்த நேரம் பார்த்து புயல், மழை என காற்று வேகமாக வீசி மரம் சாய்ந்து அந்த முட்டையெல்லாம் கடலுக்குள் விழுந்து விட்டது. அந்த பெண் பறவை கதறி அழுதது. ஆண் பறவை கேட்டது, என்னுடைய வாழ்வாதாரமே போய்விட்டது என்று கதறி அழுதது. அதுக்கு அந்த ஆண் பறவை சொன்னது, காற்றில் அந்த கூடோடு விழுந்திருந்தால் நிச்சயமாக முட்டை உடைந்திருக்காது, அதை காப்பாற்றிக் கொள்ளலாம், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொன்னது. அது எப்படி சாத்தியம் என்று கேட்டபொழுதுதான் சொன்னது, நம்பிக்கை இருந்தால் எல்லாம் சாத்தியம்தான். நாம் இரண்டு பேரும் அலைகள் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குடித்து விட்டு கொஞ்சம் எடுத்து எடுத்து வெளியே போட்டு வரலாம், கொஞ்ச நாட்கள் பிறகு அதை காப்பாற்றி விடலாம், அது கூடோடு இருக்கும்போது முட்டை உடையாது என்று சொன்னதாம். ஒரு கடல் நீர் சாத்தியமா அப்படின்னு மீண்டும் மீண்டும் பெண் குருவி கேட்டது. நம்பிக்கை இருந்தால் எல்லாமே சாத்தியம், முயற்சி எடுப்போம், அந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று அந்த ஆண் பறவை இந்த பெண் பறவையிடம் சொல்லிக் கொண்டே இருந்தது. அதே போலவே நடந்தது. காலை எழுந்தவுடன் இரண்டு பறவைகள் பறந்து சென்றன. கொஞ்சம் தண்ணீர் குடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணீரை எடுத்து வெளியிலே கொட்டி கொட்டி வந்துட்டு இருந்தன. அந்த அங்கிட்டு இங்கிட்டு பறந்தும் அந்த சவுண்டு மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. கடல் நீர் வற்றி பாடே இல்லை. அந்த பெண் பறவைக்கு பயம் வேறு. ஒரு நாள் முனிவர் அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்தான். எந்த நிசப்தமில்லாத இந்த இடத்தில் ஏன் இந்த பறவைகள் மட்டும் சத்தமிடுகின்றன என்று யோசித்து பார்த்தார். கொஞ்ச நேரம் பார்த்தா இரண்டு பறவைகள் வருவதும் தண்ணீர் கொடுப்பதும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அடுத்த இடத்தில் இது பண்ணுவதும் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருந்தார். சில காலங்கள் சென்ற பிறகு முனிவருக்கு ஞானம் எல்லாமே முனிவருக்குள் எல்லாம் தெரிந்து விட்டது. அப்பொழுது முனிவர் சொன்னார், புரிந்து விட்டார். முனிவருக்கு என்ன நடப்பதும் புரிந்து விட்டார். முனிவர் அவருடைய அந்த சக்தியை பயன்படுத்தி தண்ணீரை வற்றி அந்த குஞ்சுகள் பறித்து மேலே எடுத்து விட்டாராம். அப்பொழுது அந்த பெண் பறவைக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. அப்புறம் முனிவர் கேட்டார், எப்படி உங்களால் மட்டும் இது முடிந்தது என்று பறவைகளை கேட்கும் பொழுதுதான், நாங்கள் நம்பிக்கையோடு ஒரு நாள் கூட நம்பிக்கை இழக்காமல் என்னால் முடியும் போது ஒரு நாள் காப்பாற்றலாம் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த செயல்களை செய்தோம். ஒரு சின்ன தயக்கமும் கூட எங்களிடம் வந்ததில்லை என்று சொன்னாராம். ஆம் நண்பர்களே, அவர்கள் அந்த நம்பிக்கை கடல் நீரை கூட வெற்றி அந்த குஞ்சுகளை காற்றிவிடலாம் என்ற அந்த ஆழ்மனம் நம்பிக்கை, ஆழ்மனம் உறுதி, ஆழ்மனதின் முயற்சி வெற்றி ஈட்டும் என்பதற்கு இதை விட வேறு உதாரணம் தேவையில்லை. அதுக்கப்புறம் அந்த முனிவர் சிரித்துக் கொண்டே சென்றாராம். நம்பிக்கையோடு ஒரு செயலை இறங்கினால் அது கடல் இருந்தாலும் சரி, சமுத்திரம் இருந்தாலும் சரி, நம்மால் அதை ஈற்ற முடியும் என்பதற்காக ஒரு உதாரணம். முடியாத ஒரு செயலை கூட முடியும் என்ற அந்த ஆழ் நம்பிக்கை ஆற்றல் தான் அந்த முனிவர் வடிவில் அந்த பறவையை காப்பாற்றியது என்று சொன்னதாம். ஆம், ஆழ்கடலில் கூட முத்தெடுக்கலாம். ஆழ்ந்த நம்பிக்கையும் முயற்சியும் வேண்டும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.